சென்னை மெட்ரோ ரயிலில் நாளை ஒரு நாள் மட்டும் இலவசமாக பயணிக்கலாம் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. யார் யாருக்கெல்லாம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சென்னையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலுக்கு மத்தியில் மெட்ரோ ரயில் சேவை மிகப்பெரிய பயனுள்ளதாக பொதுமக்களுக்கு உள்ளது. குறிப்பிட்ட இடங்களுக்கு உடனடியாக சென்று சேர மக்கள் அதிகளவு பயன்படுத்தியும் வருகிறார்கள். அந்த வகையில் நாளை ஒரு நாள் மட்டும் குறிப்பிட்ட பயணிகளுக்கு மட்டும் இலவசமாக பயணிக்கலாம் என சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில், சென்னை AM Jain கல்லூரி மைதானத்தில் நாளை 28/12/2024 விஜய் ஆண்டனி 3.0 இன்னிசை கச்சேரி நடைபெறவுள்ளது. இந்நிலையில்தான் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் ரசிகர்களுக்கு தடையில்லா போக்குவரத்தை வழங்குவதற்காக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தென்னிந்தியாவின் முன்னணி ஊடக தயாரிப்பு நிறுவனமான நாய்ஸ் அண்ட் கிரைஸ் பிரைவேட் லிமிடெடுடன் இணைந்து கட்டணமில்லா பயணத்தை வழங்குவதற்காக உடன்பாடும் செய்துள்ளது. இன்சிடர் ஆர் டிஸ்ட்ரிக்ட் தளங்கள் மூலம் முன்பதிவு செய்யப்பட்ட டிஜிட்டல் டிக்கெட்டுகளுடன் நிகழ்வில் பங்கேற்பவர்களுக்கு மட்டுமே இந்த ஸ்பான்சர் செய்யப்பட்ட பயணம் வழங்கப்படும் என்றும், இந்த முன்பதிவு செய்யப்பட்ட டிஜிட்டல் டிக்கெட்டுகளை பயன்படுத்தி பயணிகள் எந்த ஒரு மெட்ரோ ரயில் நிலையத்திலும் இருந்து நிகழ்வு நடைபெறும் இடத்திற்கு மிக அருகிலுள்ள மீனம்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு சென்று அடைய முடியும் என்றும், நிகழ்வில் பங்கேற்பவர்கள் தங்கள் முன்பதிவு செய்யப்பட்ட டிஜிட்டல் டிக்கெட்டுகள் உள்ள தனித்துவமான QR கோடை அப்படி தானியங்கு நுழைவு இயந்திரத்தில் ஸ்கேன் செய்து மெட்ரோவில் பயணிக்கலாம். இந்த சிறப்பு சலுகை ஒரு சுற்றுப்பயணத்திற்கு 2 நுழைவு மற்றும் 2 வெளியேறுதல் பயன்படுத்தலாம். நிகழ்ச்சி பங்கேற்பாளர்களின் கவனத்திற்கு, மீனம்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து விம்கோ நகர் பணிமனை மெட்ரோ நிலையம் வரை செல்லும் கடைசி மெட்ரோ ரயில் இரவு 12 மணிக்கு புறப்படும் என்றும், பயணிகள் கடைசி ரயில் புறப்படுவதற்கு 10 நிமிடங்களுக்கு முன்னதாகவே மீனம்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு வருமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்றும், பச்சை வழித்தடத்தில் பயணிக்கும் பயணிகள் அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் வழித்தடம் மாற்றம் செய்து கொள்ளலாம் என சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.